அந்த சின்ன கிராமம் வருடம் முழுக்க அமைதியாகவே இருக்கும். ஆனால் தை மாதம் வந்தாலே அந்த மண்ணே வேற மாதிரி பேச ஆரம்பிக்கும். விடியற்காலை, சூரியன் இன்னும் முழுசா எழாத நேரம். வீடு வீடாக அடுப்புகள் எரிய ஆரம்பித்தன. பச்சை கரும்புகள், புதிய பானைகள், வெள்ளை அரிசி. பொங்கலுக்கான தயாரிப்பு கிராமத்தையே உற்சாகத்தில் ஆழ்த்தியது. அந்த கிராமத்தில் முத்தையா என்ற ஒரு வயதான விவசாயி இருந்தார். அவருக்கு பெரிய நிலம் இல்லை. ஆனால் உழைப்பும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு மனம் இருந்தது. இந்த வருடம் அவருக்கு விளைச்சல் குறைவல்லை. மழை சரியா பெய்யல. பல தடவை பயிர் பாதிக்கப்பட்டது. அதனால் இந்த பொங்கல் அவருக்கு சற்று சோகமாக இருந்தது. அவர் மண்பானையில் அரிசி ஊற்றி பால் சேர்த்து அடுப்பில் வைத்தார். சுற்றிலும் விளக்குகள் எரிந்தன. கரும்புகள் சிரித்தன போல காட்சி தந்தன. பானையை பார்த்துக் கொண்டே முத்தையா மனசுக்குள் சொன்னார், இந்த வருஷம் வாழ்க்கை பொங்கல போல பொங்கலியே. அதே நேரத்தில் பக்கத்து வீட்டிலிருந்த சின்ன பையன் ஓடி வந்தான். தாத்தா, உங்க பொங்கல் பொங்குதா? அந்த கேள்வி முத்தையாவின் மனத்தைத் தொட்டது. சில நிமிடங்களில் பானையில் பொங்கல் மேலே வந்தது. அவர் குரலில் சின்ன படுக்கம். பொங்கலோ பொங்கல். அந்த வார்த்தையோடு அவருடைய சோகமும் கொஞ்சம் கரைந்தது. அவர் பொங்கலை முதலில் பக்கத்து வீட்டுக்கு, பின்பு தனிமையில் இருந்த ஒரு மூதாட்டிக்கு, அடுத்தது வேலை தேடி வந்த இளைஞனுக்கு பகிர்ந்தார். பானை காலியாகிக் கொண்டே போனது. ஆனால் முத்தையாவின் மனம் நிரம்பியது. அவர் அப்போது உணர்ந்தார், விளைச்சல் குறையலாம், ஆனால் பகிர்வு குறையக்கூடாது. மனம் பொங்கினால்தான் வாழ்க்கை பொங்கும். அன்று அந்த கிராமத்தில் பானை மட்டும் பொங்கல, மனித.